அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களே, KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாத கிரகங்களுடைய நிலைமையை நம்ம பார்த்தாதான் உண்மையை நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமாக வைகாசி மாதத்தில் சூரியன் எப்போதுமே வைகாசின்றது ரிஷபத்தில் இருப்பார். அவர் கூட குரு இப்போ இருக்கார். சூரியன் குருவே பெரிய யோகம்தான், சௌபாக்கிய யோகன் பேர் பேர் என்னெல்லாமோ சொல்லிக்கோங்க. அது கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களால் ஜீரணிக்க முடியாது, அதான் உண்மை. அதோட வேடிக்கை என்னென்னா, செவ்வாய் இந்த வருஷம் ராஜா, அவர் தான் ராஜா. அடி தடி ஓதா குத்து இனிமேல் பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்துலேருந்து ஜூன் பதினூறு நாலாம் தேதியிலேருந்து பார்க்கலாம், அது பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போதைக்கு சொல்லிடுறது, செவ்வாயும் ராகு ஒன்றா கூடினால் மீனத்தில் உட்காந்து மோட்சஸ்தானத்தோட மீனத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராகு தன்னுடைய பாதையை பார்க்குறாரு. செவ்வாய் பதினெட்டாம் தேதி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மாரி தான் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருக்கிற அந்த புதனும் சுக்கிரனும் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே மாமா மச்சான் தான். அவரை கொண்டாடி அவர் சகோதரி கல்யாணம் பண்ணி வந்து மச்சானு கூடயே போக வேண்டியது. ஒரு நாலு நாள் கேப்லேயே விட்டு போவாங்க. இப்போன்னா ஏழாம் தேதி விருச்சிகத்து சுக்கிரன் போவார். உடனே பதினொன்றாம் தேதி புதனும் விச்சி இதுக்கு ரிஷபத்துக்கு போவார். ரெண்டு பேரும் ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. ரிஷபத்தில் எதுக்கே சூரியனோட குரு இருக்கார், புதனும் சுக்கிரனும் உட்காந்துட்டாங்க. எப்பா தாங்குமா, வழிஞ்சி ஓடும். இயற்கை செல்வங்கள்லாம் கொட்ட போகிறார். நம்ம பயன்படுத்தவே தெரியாது. நம்ம வழக்கம் போல் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு நிவாரணம் கேட்போம். அது வாழ்மூல் தான். அது இப்பேற்பட்ட தன்மையில் இருக்கும்போது, செழிப்பாக இருக்கும்போது, இயற்கை வளம் வரும் நல்லா மிக்கிறதுக்காக வேண்டி பஞ்சபூதங்கள் செம்மத்தியாக செயல்படும் போது பார்த்தானே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஐபி வராருன்னா என்னென்ன ஏற்பாடு பண்ணுறோம் தடபடல், அதே மாதிரி நடக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நடக்க போகுது. சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயமான எல்லா இவங்களும் வயிற்றுல கையில் பையில் இனிமேல் பா பாக்கெட்டே போகாது, அவ்வளோ இருக்கும். சொத்து பத்தெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எல்லாரும் கிடைக்கும். அதுக்காக நான் மொத்தமே வாங்கி போகிறேன்னு எல்லாம் நடக்காத காரியம். இருக்கிறத பிடிங்கின்னு போடுவார். எல்லாரும் வீடு வசதியோட தரித்திரம் போடும், மொத்த தரித்திரமும் போயிடும். வீட்டுக்காக திறந்து கூட வைக்கலாம், எவனும் கொள்ளடிக்க மாட்டான், ராமராஜ்யம் மாதிரி. ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலும் நல்லது உள்ளதுக்கு நிறைய நமக்கு சன் சூழ்நிலை உண்டாகும் போது நம்ம தனியாக வாழக்கூடாது, சமுதாயம் சமுதாயம் வாழணும். அதை நல்லா அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க. வெற்று வாழ்க்கை போகாதீங்க. ஏதோ வெளிநாட்டில் பண்ணுறான்னீங்களே, அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து நிலைக்கும், ஜீரோ ஆகிடும். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பிரிட்டிஷ் பிரிட்டிஷில் கூட பிரிட்டனில் அங்கெல்லாம் கூட மழை நாசம் பண்ணியிருக்கு. இதுக்கு வார் த்ரெட்டு எல்லாத்துலையும் இருக்குது. அவனை இவன் அழிக்கிறான், இவனை அழிக்கிறான், அவனை அழிக்கிறான். மூக்கு ரஷ்யா மூக்கு வச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கு, அது வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா அவன் நங்கு நங்குன்னு பிடி பாகிஸ்தான் கலை போட்டு பண்ணிட்டு இருக்கான். இது சுற்றியூர் இப்படி தான் இருக்கும்.
நேபாள் கேட்கவே வேண்டாம். இந்தியாவில் பார்டர் பட்டு உள்ளே வந்து பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட, அதை கூட தெரியல உங்களுக்கு இப்படி இருக்காங்க. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா காஷ்மீர் நம்மளுது தான். இப்போ என்னத்துக்கு தகராறு காஷ்மீரில்? இதெல்லாம் இருந்துன்னே இருக்கணுக்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் இருக்கும்போது அந்த செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் போய் சேர்ந்த உடனே செவ்வாய் உடனடியாக மேட்சுக்கு வந்துடுவார். ராகு தனியாக இருப்பார். சனீஸ்வரன் அழகாக கும்பத்தில் உட்காந்துருக்காரு, சூப்பராக உட்காந்துட்டு சூரியனுக்கு கேந்திரம், புதனுக்கு புதன் புதன் சுக்கிரனுக்கு கேந்திரம், அந்த குருக்கு கேந்திரம். இந்த மாதிரி கேந்திரத்தில் வரும்போது ஒன்றுத்துக்கு ஒன்று பார்த்துக்கணும் அவசியமே இல்லை. நெட்வொர்க் பிரகாரம் தானா கொட்டிடும். அத்தனை கிரகம் யோகம் கொடுக்கறது. ஒன்று கூட மறைவு யோகம், பொண்ணாக்கட்டி யோகம், அந்த யோகம்லாம் கிடையாதுங்க. நம்ம சொல்லிக்கலாம் வேணாம். நீ மறைஞ்சிருந்தானா உனக்கு தான் வராது தவிர மொத்தமாக கொடுக்கறத கொடுத்தான் போவான். எப்படியா இருந்தாலும் யார் மூலமும் உனக்கு வந்து சேரும். அதனால் நமக்கு புரிஞ்சுக்கோ, நெட்வொர்க் நன்னா ஒர்க் பண்ணும். சேட்டலைட் கொண்டு எங்கேயோ வச்சிருக்கானே அது பாழாயிடும். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்களே அழிப்பானுங்க வெளிநாட்டில் உட்காந்துட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கடல் கடந்து திர திரவியம் தேடெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே கொட்ட போகுது. கடல் கடந்து திரவியம் தேடலாம் இங்கே திருப்பி வந்து இங்கேருந்து சுடின்னு போட்டால் உண்டு. இங்கேருந்து கொண்டு போனால் தான் எல்லாமே ச துங்குறதுலேயும் எல்லாம் இருக்கும். இது கண்ணு கூட பார்க்கலாம். நல்ல காலம் குடி தண்ணி ஊற்றுற இங்கேருந்து வெளிநாட்டு போகிறதில்ல. இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் வந்து வரிசையாக கும்பத்திலேருந்து ரிஷபம் வரைக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கும். இந்த மாதம் முடிவில் வரும்போது, அதாவது மாதம் முடிவுன்னு சொல்லக்கூடியது தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மே சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து மிஷஸ் மேஷ செவ்வாய் போவார், இங்கிலீஷ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, ஜூன் மாதம் அந்த பதிமூணாம் தேதி அன்ற ஆண்டுக்கு தான் பின்னாடியே புதன் பின்னாடியே சுக்கிரன் போய் மீனத்தில் உட்காந்துப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆக மொத்தம் இதை பார்க்கும்போது கேது எப்போதுமே மீன மீன இது கன்னியில் இருப்பார், ராகு ராகு மீனத்தில் இருப்பார். பார்க்கலாம் வேடிக்கை. நமாஷ். இனிமே ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, என்ன மற்றவங்கெல்லாம் வயசாகிடுறாங்க, இது வந்து கன்னி வந்து வயசாக மாட்டேங்குது, அப்படியே இருக்குது கன்னியை. பகவானுக்கு ஏது வயசு ஏது மாலாங்காலம் ஒன்று கிழமை வை மூப்பு இதெல்லாம் பகவானுக்கு கிடையாது. அதுதான் கன்னி. அந்த கன்னி வீட்டில் அந்த இதே பகவான் அந்த புதனான அந்த இடத்துல ஃபுல்லாக அவர் புது பலம் உச்ச பலம் அங்கே வருது. மூலத்திரிகோணம் அதே வீடு தான், அதை வேடிக்கை பாருங்க. ஏன் அது வைகுண்டம், பூலோக வைகுண்டம் அது கன்னியில். ஆனால் இந்த மாதிரி பூலோகத்துலேருந்து பிறந்தவங்கெல்லாம் யார் பன்னீர் ராசினர்கள்லாம் எப்பொழுதுமே ஆக்டிவாக கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
கடைசி வரைக்கும் ஆக்டிவ். மூப்பெல்லாம் அவங்களுக்கு வராது, மூப்பு மாதிரி இருக்கும் தவிர அந்த வயசுலேயும் யங்ஸ்டர்ஸ் நாற்பது முப்பது வயசு நாற்பது வயசு மாதிரி தான் ஆக்டிவ் பண்ணுவாங்க. அப்படி உடம்புல இதான் பண்ணினாலும் அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அது செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாங்கன்னா அடிக்கடி உடம்பை பார்த்துக்கூடிய அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கிட்டே இருக்கும். ஆனால் அவன் உண்டாக்கியில பாதிப்பு பாதிப்பு ஏதாவது ஒன்றுட்டே இருக்கும் சார், அதையும் சட்டம் செய்ய மாட்டாங்க. அப்பேற்பட்டதும் அந்த அதே சூரிய நட்சத்திரம் இருக்கவங்க எப்போதும் டாப்பில் இருப்பான். அவன் எவ்வளோ கீழ் லெவலில் இருந்தாலும் உத்தரத்தில் பிறந்தவங்க டாப்பில் வந்து தான் ஆவான். அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அரசு சம்மந்தப்பட்டதோ அரசு சார்புடைய அது கம் பப்ளிக் இன்டர்நேஷ்னல் லெவலில் மல்டிநேஷ்னல் லெவலில் இருக்குது. எத்தனையோ ஒரு எம்என்சி குரூப்லாம் இருக்குது, எத்தனையோ இருக்குது. அது அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க தான் இருப்பாங்க. அதில் நிர்வாகத்தில் மட்டும் இல்லை, அந்த ப்ராடக்ட் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயும் பெரிய லெவலில் அவன் கைடன்ஸாக இருப்பான். அது எப்படின்னு கேட்குறேங்க. இயற்கையாக ஒரு ராஜா ராஜகுமாரன் ராஜாவாக தான் இருப்பான், பூஜாவாக இருக்க மாட்டான். அதே மாதிரி தான் அறிவு நம்ம சொல் ஞானத்து ஞானத்தில் வரக்கூடிய எல்லாமே விஷயந்தான். எல்லாமே படித்து தான் வரணும்னா உலகத்தில் இத்தனை சாமியார்கள்லாம் இருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. ஞானத்தை நம்ம உடம்புல கொடுத்து கொடுத்து வரதுனால பூன் பீடிங்காக இல்லாமல் இவ்வளோ நல்லா இருக்கும் நம்ம. இல்லைன்னா இந்த கூட இன்னும் சாப்பிட்றது கூட கற்றுக்கணும், தூங்குறதுக்கும் கற்றுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கன்னிராசினரோட பொறுத்தவரைக்கும் கலத்திரம் சொல்லக்கூடிய குருவானவர் அவர் தான் எல்லாம் ஜம்முன்னு நேராக கண் பாக்கியத்தை போய் உட்காந்துருக்காரு. பாக்கியம் என்ன பெற்ற பாக்கியம் மாதிரி எத்தனை பாக்கியத்தில் அவரோட குரு சூரியன் இந்த மாதம் அசமி அருமையான சூரியன் குரு. அதே சமயத்தில் பழைய கவர்மெண்ட் வீட்டுக்கு அமைச்சிட்டு புது கவர்மெண்ட்டு அப்படின்னு நான் சொல்ல சொல்லாமல் சொல்கிறேன். வைச வைகாசி மாதம் சூரியன் சூப்பர் சூரியன், அது கவலைப்பட வேணாம். அதே மாதிரி இந்த அந்த மாதத்தில் செட்டாக இருந்தீங்க இந்த நாடெல்லாம். இந்த இதில் பொறுத்த வரைக்கும் சூரியன் குரு புதன் சுக்கிரன் செவ்வாய் அங்கிருந்து ராகு வீட்டு கிளம்பி நேராக வந்துடுறான். அதாவது எட்டாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏழாம் வீட்டில் இருந்த செவ்வாய் கன்னிக்கு எட்டாம் வீடாக சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டு அதிகாரி சொல்ல அந்த செவ்வாய் கண்ணை மூண்டு நேராக வந்துடுறார். மேஷத்துக்கு கிளம்பி வந்து கிளம்பி வா அங்கே அவங்க போட்டுறாரு. அவர் தான் ராஜா. ராஜாவாக இருக்கார். ஏன் மறைஞ்சு எட்டாம் வீட்டில் உட்காந்துக்கணும் அப்படின்னு பார்த்தானா, எட்டாம் வீட்டுக்கு வேணாலும் இருக்கலாம், இந்த புதனுக்கு மறைவு இல்லையே. செவ்வாய்க்கு அடுத்த வீட்டில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துட்டு அடுத்த வீட்டுக்கு போயிருக்காங்க. பத்தாம் வீடு ஒம்பதுலேருந்து பத்தாம் வீடு போயிருக்காங்க. எட்டாம் வீடு செவ்வாய் அங்கிருந்து அப்புறம் வருவார், பாக்கியத்துக்கு வருவார். மூன்றாம் வீட்டு அதிகாரி நேர பாக்கியத்துக்கு வருவார்.
மூன்றாம் வீடு நன்காக இருந்தால் தான் வாழ்க்கையில் புள்ளியார் சொல்லி சொல்லியிருக்க முன்னாடியே. மூன்றாம் வீடு மாத்திரம் சரியான அமைப்பு இல்லைன்னா ரொம்ப சிரமம் வாழ்க்கையில். இஞ்சி பை இஞ்சி அவனு வழுக்கி விட்டுரும். நாலு அடி ஏறி மூணு அடி இறங்கிடணும். அந்த காலத்தில் போய் சேர்றது சில இதுவாக பரவாயில்ல. மூன்றாம் வீடு கன்னிக்கு ரொம்ப மட்டமாக அமைஞ்சு போச்சுக்கோ, நாலு அடி ஏறி பத்தடிக்கு இறங்கணும். இந்த மாதிரி என்னென்ன ஆகும் வாழ்க்கையில். அதனால் ஆனால் அதுக்கும் வழி வச்சுருப்பார். அப்புறம் அவன் தூக்கி விட்டு லிஃப்ட் பண்ணுறது யாராவது ஒருத்தர் மூலம் வழி பண்ணி வாழ்க்கையில் வச்சுருப்பார். அது நம்ம வேணாம் இப்போதைக்கு. ஆனால் இந்த மூன்றாவது பொதுவாக எல்லாருக்குமே கஷ்டமான சூழ்நிலை தான். அந்த மூன்றாவது அமைப்பு நல்லபடியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் எல்லாரும் எப்படி இருந்தாலும் கரிகால சோழ நெருப்பில் போய் பற்றி எரிஞ்சு மறைஞ்சா கூட திருப்பி வந்து வாழலையா, மறைஞ்சிருந்து போய் கொண்டு போய் அவனை சாவு சாவுலேருந்து காப்பாற்றி நெருப்பில் மாட்டினா நான் காப்பாற்றி கரை சேர்த்து நிறைய படிச்சிருக்கோம். அதெல்லாம் கரிகால் வளர்ந்த சோழன் அவன் தான் கட்டினான் அந்த இது சோழன் அந்த இந்த டேமெல்லாம். இப்பேற்பட்ட சரித்திரங்கள் நிறைய நடந்து நடந்து நிறைய இருக்குது. இதுக்காக நம்ம இதெல்லாம் ஒன்று ஒன்று மேற்கோள் காட்டிட்டு இருக்க முடியாது. அந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் உள்நாடு வெளிநாடு எல்லா நாடுக்கும் போகக்கூடிய அமைப்பு இருந்து அந்த நாடுகளுடைய மறுபடியும் தேஞ்சி பாழா போன அந்த நாடுகள் மறுபடியும் தூக்கி விடுறதுக்கு அதிகபட்சம் இவங்க தான் செய்வாங்க. வர்த்தக நோக்கு தான் எல்லாமே. சும்மா வெட்டியாக உட்காந்து சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ்லாம் யாரும் பண்ணுறதில்ல. குறிப்பாக அந்த மிதுனமும் கன்னி ராசியும் பொறுத்த வரைக்கும் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க. தனுசும் மீனம் மட்டும்தான் சாக்ரிஃபைஸ் பண்ணும். குரு அவர் எளிமையாக வாழ்வார், மற்ற எல்லாருக்காகவும் வாழ்வார். எளிமையாக எனக்கு இது போல் இது அப்படி கிடையாது, எல்லாருக்காகவும் வாழ்வீங்க. எல்லா சொத்தும் என்னோட வந்து சேர்ற அளவுக்கு எனக்கு வரணும். அதுக்கு எனக்கு ரொட்டேஷனில் பணம் வந்தானோ, என்னுடைய பங்கு இன்னும் வந்தானோ, ஒரு பிட்டு விட மாட்டேன். அப்படி தான் கன்னி மிதுனமும். இந்த வியாபாரிகள் அவங்களுக்கு ஹெல்ப்பில் சொல்கிறதுக்காக வேண்டி நான் வெறும் கை வைக்க முடியாது, எனக்கு வேண்டியது வந்தானோ அப்படின்னு சொல்லுவார் தான். அதுதான் மிதுனமும் கன்னியும். இந்த கன்னி ராசினியர் பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி ஒம்பது அன் பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரர், பாக்யாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார், அதே சமயத்தில் லாபஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் அவப்பா புதனுடைய ஃபாதர், கடகம் கடகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. கடத்தரத்து கடத்தரத்துக்குரிய ஒரு அழகாக உட்காந்துட்டு பாக்கியத்தில் உட்காந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணி கொடுக்குறார். தோ அந்த ஜென்மத்தில் கேது உட்கார்ந்ததுனால தோஷம் எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. சாப்பிட்டியா போடு அப்படி துடைக்கிறார். மிளகாண்ட பாத்திரத்தை போட்டு தேய்க்க சொல்லையா, குருவானது அங்கே உட்காந்துட்டு தோஷம் எல்லாம் போய்கிடுறாரு. அப்புறம் என்ன திங்க வேண்டியதான் மறுபடியும். அருமையான ஒரு வாழ்க்கையில் குறை நிறை இல்லாமல், கடன் உபாதனம் இல்லாமல், இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் அது முந்நூற்றுக்கு நூறு மடங்கு, பத்து மடங்கு இல்லை நூறு மடங்கு இந்த மாதம் வரும். நான் பொய் சொல்லலைங்க, நீங்கள் பிஸ்னஸ் மறந்து பாருங்க தெரியும். அப்படி அந்த வகதொகை இத்தனை நாளாக மண்டலே ஏறலையே, இப்போ பாரு எப்படி வகதொகைகள் வந்து பண்ணுறது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற போது பகவான் இந்த மாதத்தில் கொடுத்தா சந்தோஷப்படுங்க. ஏன்னா எவ்வளோ பண்ணினாலும் நஷ்டம்தான் அது.
வரத்து வரல. டிமாண்ட் அதிகமாக இருந்தாலும் அதை வாங்கிட்டு திருப்பி கொடுக்குற அளவுக்கு கெப்பாசிட்டி யாருக்கும் பணம் இல்லை. ஆனால் அது எசென்ஷியல் லைஃப் வேண்டியது எல்லாமே அனுபவிக்க முடியுது கொடுத்தாலுமே அதுக்கு உண்டான ரொட்டேஷனில் பணம் நிறைய வந்து கொடுத்தா தான் நமக்கு வரும். எங்கேயோ முடங்கி போயிருந்ததுன்னா வராது. அதனால் பிஸ்னஸ் ரொம்ப சஃபர் பண்ணாங்க. அதுக்கு அரசுகள்லாம் ஒத்துழைக்காது. அதனால தான் பிரச்சனைகள். இப்போ அரசுகள் ஒத்துழைக்கிற அளவு வந்தாச்சு. இந்த ரெண்டு பேருக்கும் உழைப்பாளி பயனீட்டாருக்கும் முதலீட்டாருக்கும் விடக்கூடிய மேனுஃபேக்சர் நடுவில் இடையில யாரோ உட்காந்து மார்க்கெட்டிங்கில் நாசம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அந்த கும்பல்லாம் இப்போ சக் க்ளீன் போல்டு. அதனால தான் இவ்வளோ உங்களுக்கு சம்பாதிக்க முடிகிறது. எத்தனை இப்போ இத்தனை நாளாக இல்லாத எப்படி பணம் பொருள் அந்தஸ்தெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் க்ளீன் போல்டு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ச அமைப்பை உண்டாக்கி கொடுத்துட்டார். இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பயன்படுத்தி கொள்ளுவன் தான் புத்திசாலி. நல்லா பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகள் பற்றி பூர்வ புண்ணியாதி சம்மந்தப்பட்ட சனீஸ்வரன் தான் குழந்தைகளில் விருத்திகள்லாம் கொடுக்கணும். நல்லா ஆரோக்கியம் செழிப்பாக இருக்குது, வக்கரமே ஆகலை. கன்னிக்கு வந்து ஆறாம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு கேட்காதீங்க. வீடுகள் வந்துன்னே தான் இருக்கும். ஆனால் அவரே அபூர்வ புண்ணாதிபதி. அதே மாதிரி அங்கே கு தனுசுக்கு தனுசுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வரும் உபயராசிகளுக்கு வரும்போது இது மாதிரிலாம் இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து புதன் தான் யாருன்னு காமிக்க போகிறார். முன்னாடி ராஜா என்னதான் ராஜாவாக இருந்தாலும் அது நம்ம ஊர் பாராளுமன்ற ராஜா மாதிரி தான். அது அதே நேரத்துலலாம் கவுத்தல் குப்பரை அடிச்சு விட்ரும். ஒரு மாத கிரகம் சூரியன், அந்த ராஜா சூப்பர் ராஜா. இந்த மாதம் சூரியன் ரிஷபத்தில் வந்தக்கூடிய ராஜா. ஆனால் இந்த அமைப்பில் இருக்கும்போது எல்லா விதமான ஒரு நற்பயன்கள் பாழாகாமல் அனுபவிக்கக்கூடிய ஒரு பக்குவமான நிலையில் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளை விருத்தி, என் கோ பொண்ணு கல்யாணம் இல்லை பிள்ளை கல்யாணம் அப்படி வந்தால் கூட ஒன்றும் சரிப்பட்டு வரல, அது இல்லை இது இல்லை அது இல்லை, நோ பிஸ்னஸ் கிடையாது. டக்குன்னு வரும், முடிச்சு ஆகிடுங்க. ஃபோ ஏதோ ஒரு ஃபோர்ஸ் உங்களை முடிச்சிடும். பணம் பொருள் அந்தஸ்து நேரத்தில் எங்கேருந்து ரொட்டேட் ஆகிடும். இந்த லே புரிஞ்சிக்கலாம், நம்ம கையில் எதுவும் இல்லை. இத்தனை நாளாக நம்ம கையில் இருக்க சின்னம் இனிமேல் கிடையாது. பார் பகவான் கண்ணை திறக்கிறான், இப்போ தான் புரிஞ்சுப்பீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த மாதம் உங்களுக்கு வாரி வழங்குறோம். நோய் நொடி உபத்திரம், வயசானவங்க, ஆக்சிடெண்ட்டு, பிச்சிங், இது இத்தனை காலம் எப்படியோ இருந்திருக்கலாம். இந்த இதுலேயே வர்றதில்லை. இதில் செவ்வாய்க்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகும் சரீரத்தில். வாலண்டியராக இதை கிரியேட் பண்ணிக்கும். அதே சூரியனுக்கும் வாலண்டியராக கிரியேட் பண்ணிக்கும். அதே உத்தரத்தில் அதே மாதிரி அந்த அஸ்த அஸ்தத்துக்கு ஒன்றுமே வராது. சந்திரன் மூளை மூளையே தான்ப்பா.
இந்த ரெண்டும் வரும், ஆனால் மைனராக தான் இருக்கும், பிரச்சனைகள் ஒன்றும் வராது. அது பெரிய பிரச்சனைகள் இல்லை. அருமையான ஒரு காலத்தில் எல்லா ரசனைகளும் அனுபவிக்கணும். காரம் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் காரமாக தான் இருக்கும், கசப்பு கொஞ்சமாக சாப்பிட்டாலும் கசப்பாக தான் இருக்கும். அதுக்காக சர்க்கரையாக கன்வெர்ட் பண்ணி போட்டு தெரியாமல் பண்ணலாம். அதே மாதிரி உத்தரத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, சித்திரையில் பிறந்தவங்களும் சரி, சில விஷயங்களில் சில பாகுபாடுகள் வரும், வேறுபாடுகள் பாதிப்புகள் வந்தாலும் அது ஹீலிங் பாயிண்ட்டை நிறைய மற்றதெல்லாம் மற்ற கிரகங்கள் பண்ணி முடிச்சிடும்னால பயப்பட தேவையே இல்லை. இந்த சுக்கராச்சாரியர் ரொம்ப வேண்டியவர், கவலையே இல்லை. கடத்தரம் எவ்வளோ கொடுத்தாலுமே சுக்கராச்சாரிய கு குரு கொடுத்தாலுமே அதை கொடுத்ததை நல்லபடியாக வச்சு அனுபவித்து நான் நாலு மடங்கு வியாபாரத்தை பயன்படுத்தணும். வியாபாரிகளாக இருக்கிறதுனால செய்யணும், கொள்ளணும், குடும்பத்தை எது செய்யலாம் செய்யணும், இதுதான் செய்ய அப்படின்னு ஒரு கணக்கு போடும். செவ்வாய் சூரியனு கணக்கு போடுவார். தான் சொல்கிறபடி தான் கேட்கணும், அதிகாரம் இப்போ இப்போ தான் சொல்கிறத செய்யலாம், தான் சொல்கிறபடி செய்யறது இஷ்டத்துக்கு இதை பண்ணுறீங்களே, இந்த மாதிரி மு முன்னுக்கு புண்ணு முனமாக பட்டு இதெல்லாம் பண்ணக்கூடிய குணங்களை கொடுக்கக்கூடிய இந்த இந்த சித்திரைக்கும் சரி, அந்த உத்தரத்துக்கும் சரி, இந்த மாதம் ஹீலிங் பாயிண்ட்டை எல்லாமே எதிர்பார்க்குற மாதிரி நடந்துடும். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த மாதம் மட்டும்தான் அதிகமான சம்பவங்கள் வாழ்க்கையில் ஈடுபட்டு நடக்கும். அது பிரகாரம் அனுபவிப்பீங்க. என்னென்ன உண்டோ அந்தன்ன உண்டெல்லாம் பார்ப்பீங்க. இப்படி கூட உண்ட வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அப்படி கர்வம் அளவுக்கு தூக்கும். எந்த விஷயத்துலையும் குடும்பத்தில் பெரியவங்களும் ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு அவங்க வாயில் விழாமல் நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிப்பீங்க. எப்போதுமே இந்த கண்ணியில் பிறந்ததெல்லாம் வந்து அடிக்கடி மற்றவங்க வாயில் விழும். அது என்னன்னு அது இயற்கையாகவே அமைப்பாக தெரில, அத்தனை சாஃப்டாக இருப்பான். ஹஸ்தம் கூட அந்த பிறந்தத்தில் கூட கொஞ்சம் வாய்க்கு வந்தபடி தன்னாரையாக பேசிடும், அப்புறம் சமாளிச்சுக்குவோம். இந்த செவ்வாய் நன்னாவே பேசும், சூரியன் அப்படின்னு ஒரே முடிச்சிடுவான், ஒரு முடிஞ்சு போச்சு இப்போ அவ்வளோ தூரம் அப்படி அப்படியே கண்ணு கண்ணு மாறும், எல்லாம் அப்படியே செய்கையெல்லாம் மாறும். இந்த குணாதிசயங்கள்லாம் ட்ராமா ஆக்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். நம்ம லைஃப்பில் வந்தோன்னு என்ன ஆகும் வாழ்க்கையில். அதனால் இந்த குணாதிசயங்கள் வந்து இந்த குணச்சித்திர நடிகராக இருக்கக்கூடிய புத இந்த புதனுடைய அந்த வீட்டில் இந்த மாதத்தில் இதுவரைக்கும் எப்படியோ, அதாவது இவங்களுக்கு கடன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கடன் தான் இருக்கும், வேற எப்படி லாஸ் மேக்கிங் கடன் இருக்காது. ஏன்னா நஷ்டத்தில் வேற அதை அதுக்கு அதை கிரியேட் பண்ணி அந்த நஷ்டத்தை போகிறது வழியை உண்டாக்கி ஆல்டர்னேட்டிவ் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணக்கூடிய பக்குவம் எல்லா காலத்துலையும் அவளுக்கு இருந்தாலும் இந்த மாதத்தில் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்கு இருந்து இருந்திருந்தோன்னா தாராளம் கிளியர் ஆகிடும் எல்லாமே. ஏன்னா அது ஒரு பய உணர்ச்சி கொடுப்பான் இயற்கையாகவே. அந்த அளவுக்கு ரொட்டேஷனுக்கு பணம் வரலையேன்னா என்ன ஆகிடும் போது, அவ்வளோ பாழாயிடுமேன்னு ஒரு மனத்தில் ஒரு பிரமிப்பு கொடுத்து ஒரு பய உணர்ச்சியை கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான் சித்திரையில் பிறந்தவங்களுக்கு வரும், சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். அவன் நம்மளை மோசம் செய்கிறான். அதனால் எல்லா விஷயத்துலையும் அனுகூலமாக இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி எப்போதுமே ஸ்டாண்டர்டைஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்பு காலத்தில் நீங்கள் உள்நாடு வெளிநாடு அங்கே இங்கங்க எல்லாம் பறப்பீங்க. அப்படி வெளிநாட்டுலாம் ஒன்றுமே இல்லையே, பாழாக போச்சுன்னா அதை பாழாக போனதை பயன்படுத்தி நீங்கள் விருத்திக்கு ஏதாவது வழி பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வந்துருவீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.